Kavikuyil channel கவிதைக்காக மட்டும் இல்லைங்க, கவிதையோடு சேர்த்து ஒரு தகவலையும் கொண்டு சேர்ப்பதுதான் எங்கள் நோக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹாய் வியூவர்ஸ், kavikuyil சேனலில் இன்றைக்கி மரத்தை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை சந்திக்க வந்திருக்கோங்க. மரம் மானிட பிறவிக்கு ஒரு முக்கியமான வரப்பிரசாதங்க. நாம் உயிர் வாழ தேவையான மூச்சு காற்றை நமக்கு கொடுக்கறது மரங்கள் தான். ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் கிட்டத்தட்ட 3 சிலிண்டர் ஆக்சிஜனை மனிதன் சுவாசிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஒரு சிலிண்டரோட விலை என்னன்னு உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. ஒரு வருடத்துக்கு சுமார் 8 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காற்றை மரங்கள் நமக்கு தருகிறது. ஒரு மனிதனோட சராசரி ஆயுட்காலம் அப்படிங்கிறது 65 ஆண்டுகள். அப்போ இந்த 65 ஆண்டுகளில் தன் வாழ்நாளில் ஒரு மனிதன் கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள காற்றை இலவசமாக மரங்கள்டிருந்து பெற்றுக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளவு உயர்வான மரத்தை வெட்டிட்டு நமக்கு உயிர் வாழ தேவையான காற்றை விலை கொடுத்து வாங்க போறீங்களா? இந்த மரம் என்னோடது, இதை நான் வெட்டுவேன் அப்படின்னு சொல்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்லிக்கிறேங்க. மரம் உங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லைங்க, உங்களை சுற்றி இருக்கிற ஆயிரக்கணக்கான உயிரினங்களுக்கும் அது பொதுவானது. ஸோ சமூக பொறுப்புணர்வோடு மரங்களை வளர்ப்போம், வருங்கால சந்ததியினரை காப்போம்.
மரம் உன்னை வஞ்சிக்கும் மானிடனை காப்பாற்ற துடிக்கும் மரமே, எத்தனை முறை உன்னை வெட்டினாலும் மீண்டும் பிறக்கின்றாய் மானிட சுவாச காற்றாகவே. மானிடனுக்கு இல்லாத மாண்பு உனக்கேனோ? உன்னை வீழ்த்தி தான் வீழ்வது தெரியாத மூடராய் மனிதன் வாழ்கின்றான். மரங்களை அழித்து கர்வத்தோடு நிமிர்ந்து நடக்கும் மானிடரே, நீ நடக்கும் பாதையில் ஓராயிரம் மரங்கள் நீ இளைப்பாற காத்திருக்கின்றன. உன்னால் சடலமாகி இருக்கும் மரங்கள் தான் காத்திருக்கின்றன உன் சடலத்தை சாம்பலாக்க. இயற்கை அன்னையின் உன்னத படைப்பான மாண்புமிகு மரங்களை காப்போம், Maram Valarppom, வருங்கால சந்ததிகளை காப்போம்.
இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.